வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம T N P S C group ஃபோரில் ரீசனிங் என்ற சீரீஸில் டைஸ் கணக்கோட நம்ம பார்ட் ஃபோருக்கான வீடியோ பார்க்குறோம். ஸோ டைஸ் கணக்கு பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ இப்போ என்ன கொஸ்டின்னா, ஒரு பகடை கொடுத்துட்டு ஆறின் எதிர்பக்கம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எதிர்பக்கம் என்னன்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஒன்று நாலு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்னேன், ஒரு பகடை கொடுத்துருந்தா எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. என்னன்னா இரு முகங்களின் கூடுதல் வந்து எப்படி இருக்கணும், ஏழா இருக்கணும்னு சொன்னேன். இரு முகங்களின் கூடுதல் ஏழா இருக்கணும். இது வந்து எப்படின்னா ஒரு பகடை கொடுத்தா இரு முகங்களின் கூடுதல் ஏழு, இதுதான் கண்டிஷன். ஓகேவா? ஸோ ஏழா இருக்கணும். ஸோ இரு ப இரு பகடையோட ரெண்டு ஃபேஸை நம்ம ஆட் பண்ண சொல்ல ஏழு கிடைக்கணும் நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டுருக்காங்கன்னா, இங்க ஆறின் எதிர்பக்கம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஆறா கூட எந்த நம்பரை கூட்டினா ஏழு வரும்? ஒன்னுன்ற நம்பர் கூட்டினா ஏழு வரும். ஓகேவா? ஸோ அப்போ நாலா கூட எந்த நம்பர் கூட்டினா ஏழு வரும்? நாலா கூட மூணு என்ற நம்பரை கூட்டினா ஏழு வரும். அப்புறம் மூணா கூட எந்த நம்பர் கூட்டினா ஏழு வரும்? மூணா கூட நாலு என்ற நம்பரை கூட்டினா ஏழு வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு பகடை கொடுத்துட்டு அதனுடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்டாங்கன்னா, இங்க கொடுத்துக்கிற நம்பர் பாருங்க, கொடுத்துக்கிற நம்பர் வந்து ஆறு. இந்த ஆறா கூட எந்த நம்பர் கூட்டினா ஏழு வரும்னு பா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு பகடைனாலே நான் ஆல்ரெடி சொன்னதுதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு தான் வரும். ஏன்னா ஆறு பேஸ் தான் இருக்குது. அப்போ ஆறா கூட எந்த நம்பர் கூட்டினா ஏழு வரும்னு பாருங்க. அப்போ ஆறா கூட ஒன்று என்ற நம்பர் கூட்டினா தான் ஏழு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதே நம்மளுக்கு நாலு கேட்டிருந்தாங்கன்னா நாலா கூட எந்த நம்பர் கூட்டினா ஏழு வரும் கேட்டா நாலு கூட மூணு கூட்டினா ஏழு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு. ஓகேவா? ஸோ இது ஒரு பகடை கொடுத்தா எந்த ஒரு விதியும் போட வேணாம். நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன், இரு முகங்களையும் கூடுதல் வந்து ஏழா இருக்கணும்னு சொன்னேன். அப்போ ஆறு பிளஸ் ஒன்று ஏழு. இங்க கொடுத்துக்கிற கண்டென்ட்டுக்கு எழுதுறேன் நாலு பிளஸ் மூணு ஏழு, இப்போ மூணு பிளஸ் நாலு ஏழு. அப்போ இங்க ஆறோட எதிர்பக்கம் என்ன வந்திருக்கும்? ஒன்னா தான் இருந்திருக்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இப்போ என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு நான்கு பகடைகள் கொடுத்துட்டு நான்கு பகடைகள் கொடுத்துட்டு ஆறோடைய எதிர்பக்கம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ எத்தனை பகடை கொடுத்தாலும் நம்மளுக்கு என்னது, விதியை யூஸ் பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் வந்துட போகுது. ஓகேவா? ஸோ எத்தனை அவங்க எத்தனை பகடை வேணா கொடுக்கட்டும், ஐந்து பகடை கொடுக்கட்டும், ஆறு பகடை கொடுக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும், விதியை யூஸ் பண்ணிடணும். அப்போ விதி யூஸ் பண்ண சொல்ல நம்மளுக்கு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக கண்டு கரெக்டாக வந்துடும். ஸோ நம்ம என்ன விதி யூஸ் பண்ணலாம்? எப்பவுமே நான் சொன்ன விதி தான், விதி ஒன்று. மறுபடியும் மறுபடியும் சொல்ற விதி ஒன்று வந்து எல்லா பகடைக்கும் பொருந்தும். விதி ஒன்று, விதி ஒன்றை பார்க்க சொல்ல நான் என்ன பண்ணணும்னா ரெண்டு பகடையை பார்க்கணும். ரெண்டு பகடையை தான் நான் எடுக்கணும். ரெண்டு பகடையில ஒரு நம்பர் காமனா இருக்கணும். நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு பகடையை செக் பண்றேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு பகடையை பார்க்க சொல்லி இங்க ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு இருக்குது. அப்ப இந்த ரெண்டு பகடையை எடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ அடுத்தது நான் இந்த ரெண்டு பகடையும் செக் பண்றேன். இங்கேயும் ஆறு நாலு இருக்குது, இங்கேயும் ஆறு நாலு இருக்குது. அப்ப இந்த ரெண்டு பகடையும் நம்மளால எடுக்க முடியாது. ஸோ நான் மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் செக் பண்றேன். மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் செக் பண்ண சொல்ல இங்க அஞ்சு ஆறு நாலு இருக்குது, இங்க ஒன்னு நாலு ரெண்டு இருக்குது. அப்ப இங்க பாத்தீங்கன்னா நாலு நாலு என்ற நம்பர் காமனா இருக்குது. நாலு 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 என்ற நம்பர் காமனா இருக்குது, வேற நம்பர் காமனா இல்லை. அப்ப நான் மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் எடுக்கிறேன். அப்ப நான் எடுத்த பகடை என்னது இங்க எழுதிக்கிறேன், மூணாவது பகடை அண்டு நாலாவது பகடை. இந்த ரெண்டு பகடையும் நான் எடுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பகடையும் பார்க்க சொல்ல நான் விதி ஒன்று யூஸ் பண்றேன். விதி ஒன்று என்னது? விதி ஒண்ணுல ஒரு நம்பர் காமனா இருக்கும். அப்ப நாலுன்ற நம்பர் காமனா இருக்குது. அப்ப நாலு நாலு எடுத்து போட்டுக்கினேன். நாலுல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். ஓகேவா? கிளாக் வைஸ் ரொட்டேஷன் அதாவது கடிகார திசை. நாலுக்கு அப்புறம் இப்படிதான் எழுதணும், இப்படி போகக்கூடாது. ஸோ நம்ம எப்படி வந்து கடிகார திசை மூலியமா எழுதுனா கரெக்டா வரும். நாலுக்கு அப்புறம் என்ன வருது? ஆறு, அப்புறம் அஞ்சு. ஸோ அதே மாதிரி இங்க சேம் கான்செப்ட். இங்க என்ன பண்ணலாம்? நாலுல இருந்து கிளாக் வைஸ் ரொட்டேஷன். அப்ப நாலுக்கு அப்புறம் என்ன வருது? ஒன்னு, அதுக்கப்புறம் ரெண்டு. அப்போ அஞ்சோ ரெண்டோ ஒன்றுக்கு ஒன்று எதிராக அமையும். ஆறும் ஒன்னும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக அமையும். நாலுக்கு நாலு எதிர்பக்கம் இருக்காது. அப்போ நாலுல எந்த நம்பர் இல்ல? ஒன்னு இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு இருக்குது. அப்போ மூணு நம்பர் தான் இல்லை. அப்போ நாலோட எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு. நம்மள கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கிறாங்க? ஆறின் எதிர்பக்கம் என்ன? அப்ப ஆறின் எதிர்பக்கம் நம்மளுக்கு தான் வந்துச்சு ஒன்னு. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்னு. ஓகேவா? ஸோ விதி ஒன்னு யூஸ் பண்ணலாம், விதி ஒன்னை யூஸ் பண்ணியும் சொல்லலாம். நீங்க விதி ரெண்டை கூட யூஸ் பண்ணிடலாம். விதி ரெண்டு என்ன சொன்னேன்? எதனா ரெண்டு பக்கம் சேமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு விதி ஒண்ணு புரியல, இந்த மாதிரி விதி ரெண்டை கூட யூஸ் பண்ணலாம். எதனா ரெண்டு பக்கம் சேமா இருந்துச்சுன்னான்னு பார்க்கணும். இப்ப நான் மூணாவது பகடை ரெண்டாவது பகடையும் நாலாவது பகடையிலையும் பாக்குறேன். ரெண்டு நாலு, இங்க நாலு ரெண்டு, அதாவது ரெண்டு சைடும் ஒரே நம்பரா இருந்துச்சுன்னா அதனுடைய மேல் பக்கம் வந்து எதிர் எதிர் பக்கமா அமையும்னு சொல்லிட்டு நான் விதி ரெண்டுல யூஸ் பண்ண சொல்ல சொன்னேன். ஸோ நிறைய பேர் அந்த விதி ரெண்டையும் யூஸ் பண்ணலாம். விதி ரெண்டை யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன வருது? இங்க ரெண்டு நாலு, இங்க நாலு ரெண்டு இருக்குது. அப்ப ஆறு ஒன்னு, அப்ப ஆறுக்கு ஒன்னு எதிர்பக்கமாக அமையும் சொல்லலாம். ஸோ எந்த விதி போட்டாலும் ஓகே. ஸோ எந்த விதி போட்டாலும் ஓகே. ஆனா இந்த விதி ஒன்னை நீங்க மறக்காதீங்க. விதி ஒண்ணு எல்லாத்துக்கும் காமனா இருக்கும். ஓகேவா? ஸோ விதி ஒன்னை மறுபடியும் மறுபடியும் அதெல்லாம் சொல்றேன். விதி ஒண்ணு அவ்வளவு சீக்கிரம் மறக்காதீங்க. விதி ஒண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எத்தனை பகடை கொடுத்திருந்தாலும் இந்த விதி ஒண்ணுக்குள்ள வந்துடும். ஸோ அதனால விதி ஒண்ணுக்கு மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் தாங்க. உங்களுக்கு விதி ரெண்டு விதி மூணு பிடிச்சிருந்தாலும், அதான் எனக்கு அந்த விதி ரெண்டு விதி மூணு ஈஸியா இருக்கிறதுனாலும் நீங்க அதை வச்சும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எந்த ஈஸியா இருக்குதோ அந்த மெத்தட்ல போடுங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விதி ஒண்ணுல போறது பெஸ்ட். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
TNPSC குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக சேஞ்ச் பண்ணிருக்க தமிழ் சிலபஸ்ல டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த பேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் அஃபீஷியலாக சேஞ்ச் பண்ண தமிழ் சிலபஸ்ல இருக்கிற எல்லா ஏழு யூனிட்டுமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். Sixth to tenth Tamil new syllabus, sixth to tenth Tamil old syllabus, eleventh twelfth பொது தமிழ், லெவன்த் டுவெல்த் சிறப்பு தமிழ். இந்த சிலபஸ் இருக்கிறது எங்கெங்க இருக்கு எல்லாமே தேடி நாங்கள் ஸ்டடி மட்டும் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க தனித்தனியாக தேடி வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பிளஸ் மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனடியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு தமிழ் டெஸ்ட்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.